ராசாத்தி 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 ஏ அச ராசாத்தி, என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி, ராசாத்தி என் அச ராசாத்தி.
அனைவருக்கும் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற ரெட்ஹில்ஸ்லேருந்து மூணாவது கிலோமீட்டர் இருக்க அவுட்டர் ரிங் ரோடுக்கு, O R R ரோடுக்கு, பெரிய காலேஜுக்கு பக்கத்துலேயே, மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு Cmda சூப்பரான ராயல் கார்டன் பார்க்கலாம். இடத்துல அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, thousand two hundred square feet இருக்குது, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கோங்க. Twenty four feet road, paver block போட்ட சூப்பர்பான ஒரு நல்ல இடம். ரேட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா தாங்க ஸ்கொயர் ஃபீட் விலையே. மெயின் ரோடு பக்கத்துலேயே ஒரு கால் கிரவுண்ட் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட பதினேழு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் வரும். இது direct sale, no commission, no brokerage. நான் கம்பெனி ஆள் தான். ஃபோன் பண்ணுங்கள், ரிலீஸ் வந்து நானே கூப்பிட்டு போகிறேன், இடம் காட்டுறேன். அருமையான ஒரு சூப்பர்பான on road site, future value hundred percent நல்லாயிருக்குங்க. பஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், கிளாம்பாக்கம் பஸ்ஸெல்லாம் விட்டுட்டாங்கன்னா மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இன்னும் பயங்கர டெவலப் ஆயிரும். மெட்ரோ ட்ரெயின் அலாட் ஆன இடத்துலேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே வரக்கூடிய ஒரு அருமையான Cmda அப்ரூவ்டு இடம். Rate square feet rate two thousand nine hundred, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா தாங்க ரேட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடுங்கள் இருக்கும். நல்ல இடம், வந்து பாருங்கள், ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸோடு வாங்க, புக் பண்ணுங்கள், அழகான ஒரு வீடு கட்டுங்க. கடவுள் அருள் கொண்டு இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஃப்யூச்சர் வேல்யூ சொல்ல வேண்டியதே இல்லைங்க. நல்ல இடம், நல்ல விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. முன்னோடி இந்த இடம் இருக்குதுங்க, மெயின் ரோடுக்கு முன்னாடி. இடம் நல்ல மாற்றம் உருவாகுங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய இடமா இருக்கும். வாங்குங்க. உங்கள் உங்கள் நல்ல விஷயத்துக்கு நல்ல இடத்துக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல இடமா இருக்குது. ஆடி போனவுடன் தேடி வந்த மாதிரி வந்திருக்குங்க. Cmda அப்ரூவ்டு இடம், மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு தரமான டாக்குமெண்ட் பக்கா கிளியராக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்க. வாங்க. நன்றி, வணக்கம். உங்கள் BEST LAND SAKTHI.